அனைவருக்கும் வணக்கம். பீட்ரூட் பாருங்கள், ஒரு 1.5 கிலோ அளவுக்கு இருக்குது. இது வந்து சும்மா சூப்பராக தோல் செதுக்கிட்டு அப்படியே சூப்பராக ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். இந்த பீட்ரூட்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான சத்துக்கள் நிறையவே இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் க்ளீனாக தோல் செதுக்கிட்டு க்ளீனாக வந்து துருவிடலாம். ஓகேங்களா? தோலை வந்து க்ளீனாக வந்து செதுக்கிடலாங்க. இதை வச்சு இந்த தோலை வந்து சுலபமாக நம்ம பாருங்கள், இந்த போல் வந்து இந்த தோலை வந்து க்ளீனாக செதுக்கிடலாங்க. செதுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பொடி வந்து இந்த இதை வச்சு ஃபுல்லாக இது சின்னதாக வேணுமா பெருசாக வேணுமா க்ளீனாக பொடியாக்கிடலாம். ஓகேங்களா? உங்களுக்கு இதில் செய்கிறது வரல, எனக்கு பிடிக்காது, கத்தியில் தான் செய்யணும்னா நீங்கள் கத்திலையும் தோலை தாராளமாக செதுக்கலாம். அதான் சிலர் கத்தியில் தான் செய்து பிடிக்கும், சிலர் கத்தியில் செய்ய மாட்டாங்க. பாருங்க, அது ஒரு ஆளுக்கு ஒரு மாதிரி. ஓகேங்களா? இதோட எடுத்துருங்க. இதை நீங்கள் பச்சையாக கூட சாப்பிட்லாங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு தேவையான சத்துக்கள் நிறைய இருக்குது. அதனால் இந்த பீட்ரூட் அடிக்கடி பயன்படுத்துங்க. ஓகேங்களா? இது இன்னொரு நாளைக்கு செஞ்சுக்கலாம். இது ஒரு 6 பீஸ் மட்டும் க்ளீனாக கட் பண்ணியிருக்கோம். அப்படி க்ளீனாக வந்து துருவிடலாம். இப்போ இது எடுத்தாச்சுங்க. அப்படியே வந்து சூப்பராக துருவிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக துருவிடுங்க. பச்சாவும் சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது ஓகேங்களா? அதனால் ஒரு காரக்குழம்பு, பெரட்டல், அது பார்த்திங்கன்னா ஒரு பால் போட்டு ஒரு ஸ்வீட் செய்யலாம். இன்னும் பல விதமான ரெசிபி செய்யலாங்க. எல்லாத்தையும் துருவிடலாம். இப்போ பாருங்கள், பீட்ரூட்டு சூப்பர் கலர் அருமையாக துருவியாச்சுங்க. இப்போ அது செய்யறது மசாலாலாம் ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா?
பீட்ரூட் வந்து துருவி வச்சாச்சுங்க. ஒரு 6 பீட்ரூட் எடுத்துருக்கோம். இதுக்கு தேவையான பொருளை பாருங்கள். இடித்த பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், கொத்தமல்லி, கடுகு கலப்பு, எண்ணெய், உப்பு, இவ்வளோ தாங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் எதுவுமே சேர்க்கலைங்க. ஒன்லி காரத்துக்கு இந்த மிளகாய் பச்சை மிளகா மட்டும் தான் சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? இது பச்சை மிளகா சேர்த்துங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இது சாப்பிடும்போது பச்சை கலர் கரெக்டாக தெரியும், எடுத்து போட்டுடலாம். அந்த ரெட்டு கலர் மிளகா சேர்த்திங்கன்னா அதுக்கு இதுக்கும் கலர் தெரியாது, அது எடுத்து போட முடியாது, சாப்பிட்டு ரொம்ப காரமாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இப்போ எண்ணெய் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுடலாம்.
கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. பச்சை மிளகா போடலாம். பச்சை மிளகா தூரமாக இருங்க, கண் நல்லா அடிக்கும். இப்போ இடித்த பூண்டு நல்லா கலக்குங்க. அடுத்து வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. பச்சை மிளகா எப்போ போடும்போது எண்ணெயில் போடும்போது பார்த்தீங்கன்னா தூரமாக இருங்க, கண்ணில் பட்டால் கண் எரியும். அதனால் கொஞ்சம் உஷாராக பார்த்து செய்யுங்க. இது கூடவே தேவையான உப்பு வந்து இப்போ போடலாம். உப்பு போட்டால் அது வெங்காயம் சீக்கிரம் ஃப்ரை ஆகும். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா பீட்ரூட் சேர்க்கலாம். ஓகேங்களா? நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சேர்த்துடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்தாச்சுங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. அதுக்கப்புறம் இப்படி துருவி பீட்ரூட்டு சேர்த்துடலாம். துருவி பீட்ரூட் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இருக்காது, தண்ணி ஊற்ற தேவையில்ல. இந்த அளவு ஈரப்பதத்தில் வந்து அப்படியே க்ளீனாக ஃப்ரை ஆகிடும். ஓகேங்களா? தண்ணி ஊற்ற தேவையில்லை. நீங்கள் இது வேணுமா இருந்தால் தேங்காய் போட்டுக்கலாம். நான் தேங்காய் போடல, நீங்கள் தேவைப்பட்டால் தேங்காய் சேர்த்துக்கலாம். அதே போல் இது தக்காளி வேணால் கூட ரெண்டு கட் பண்ணி போட்டுடலாம். அது தக்காளி போட்டும் செய்யலாம், தக்காளி போடாமல் செய்யலாம். நான் தக்காளி தேங்காய் போடாமல் செய்கிறேன், நீங்கள் அப்படி கூட செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்படியே நல்லா கலவை கலவை விடுங்க. சூப்பராக ஒரு 10 நிமிஷத்தில் கரெக்டாக வெந்துருங்க. வெந்த உடனே அப்படியே சூப்பராக இது நம்ம அப்படியே சாப்பிட்லாம், ரைஸ் போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அப்படியே எல்லாம் சூடாகட்டும், நல்லா வதங்கட்டும். நல்லா கலவை கலவை கொடுங்க.
இது நல்லா கலக்கி கலக்கி கொடுங்க, நல்லா வேகட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இன்னொரு 5 நிமிஷம் க்ளீனாக வெந்துடும். அருமையான டேஸ்ட்டில். லாஸ்ட்டில் இறக்கிறதுக்கு முன்னாடி உப்பு காரம் செக் பண்ணிட்டு அப்படியே இறக்கலாம். ஓகேங்களா? சூப்பர் கலரில் இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அத்தனையும் இதில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லது சாப்பிட்டீங்கன்னா. பீட்ரூட் ஜூஸு, பீட்ரூட்டு பச்சையாக சாப்பிட்லாம், ஜூஸாக குடிக்கலாம், ஸ்வீட்டாக செய்யலாம், பல ரெசிபி செய்யலாங்க அதில். ஓகேங்களா? இந்த சாறை எடுத்து நம்ம கலருக்காக கூட ரெசிபிகளுக்கு கலருக்காக பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வந்து இந்த ரியலாக நேச்சுரலாக கலர் இது ரொம்ப நல்லது. அதனால மற்ற மற்ற கலரில் சேர்க்குறத விட இந்த ரியலாக நேச்சுரலாக கலர் சேர்க்குறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இந்த ரெட்டு கலருக்கு பயன்படுத்துறதுக்கு இந்த கலர் இந்த சாறை வந்து எடுத்துகிட்டு எண்ணெயில் போட்டு காய்ச்சியோ அல்லது க்ளீனாக அரைச்சிட்டு வடிகட்டியோ இந்த சாறை வந்து நம்ம தாராளமாக பயன்படுத்த ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. சூப்பராக வெந்திருக்கு. கலர் மட்டும் சூப்பர் அருமையான கலரில் வந்திருக்கு. இவ்வளோ தான். அப்படியே எடுத்து நம்ம ரைஸ்க்கோ சப்பாத்தி கூட சாப்பிட்லாம், இட்லி தோசை கூட சாப்பிட்லாம். அது உங்கள் விருப்பம் தான். அப்படியே கூட சாப்பிட்லாம். ஓகேங்களா? நம்ம தண்ணிலாம் ஊற்றல, தண்ணி ஊற்றாமல் செய்திருக்கோம்.
இவ்வளோ தாங்க பீட்ரூட் ரெசிபி. சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணலாம். ஆஃப் பண்ணிட்டு நம்ம சாதத்துக்கு போட்டு சூப்பராக சாப்பிட்றலாம் இப்போ. ஓகேங்களா? பாத்திரம் டேஸ்ட் அடிக்குது. அதாவது உப்பு லைட்டாக எக்ஸ்ட்ரா போட்டுருவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படியே நம்ம சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கரெக்டான உப்பு போட்டால் போதுமாக இருக்கும். ரைஸில் போட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உப்பு போட்டு அந்த ரைஸ் கலந்து சாப்பிடும்போது இந்த உப்பு கரெக்டான முறையில் இருக்கும். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுருவோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் அருமையாக சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள், சாப்பிடுவாங்க. வேறு லெவல் டேஸ்ட்டு. பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இதோட பெனிஃபிட்ஸை லிஸ்ட்டாக சேர்க்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. அவ்வளோ நன்மைகள் இருக்குது. அதனால் இந்த பீட்ரூட்டை ஜூஸாகவோ பச்சையாகவோ இதோட ரெசிபியாகவோ ஸ்வீட்டாகவோ நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டே இருங்க. உடம்பு எப்பயும் ஆரோக்கியமாக இருக்கும். எல்லோரும் வாழ்க வளமுடன். ஓகே காய்ஸ்,
நீங்கள் பாருங்கள், சண்டே ஸ்பெஷல் பீட்ரூட் பொரியல் பண்ணியிருக்கோம் சூப்பரான டேஸ்ட்டில். அடுத்தது பேபிகார்ன் 65, பஜ்ஜி மிளகாய் 65. இதோட பார்த்து ரைஸ் சைஸ் சூடாக சுட சுட ரைஸ் பல பலன்னு அப்படியே பாருங்க, பல பலன் ரைஸ் அப்படியே சூப்பராக சாப்பிடலாம். ஓகேங்களா? பார்த்தீங்களா பீட்ரூட் ரெசிபி சூப்பராக நீங்கள் சாப்பிடலாம். ஓகே காய்ஸ், டேஸ்ட்டு ரைஸ்க்கு எப்படி தெரியல, அப்படியே சாப்பிடும்போது கரெக்டாக இருந்தது. அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். உண்மையிலேயே.